இன்றைய பத்து வாக்கியங்கள் ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் ஒன்று வி கால்ட் ஆம்புலன்ஸ் ஃபார் தி இன்ஜர்ட் மேன் காயமடைந்த நபருக்கு நாங்கள் ஆம்புலன்ஸ் அழைத்தோம் இரண்டு தி ஆம்புலன்ஸ் அரைவ் குவிக்லி அட் த சீன் ஆப் தி ஆக்சிடென்ட் ஆம்புலன்ஸ் விபத்து நடந்த இடத்திற்கு விரைவாக வந்தது மூன்று தி ஆம்புலன்ஸ் டுக் தி பேஷண்ட் டு த ஹாஸ்பிட்டல் ஆம்புலன்ஸ் நோயாளியை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றது நன்கர் ஐசோரன் ஆம்புலன்ஸ் வித் இட்ஸ் லைட் ஸ்லாஷிங் அண்ட் சைரன் பிளாரிங் விளக்குகள் ஒளிரவும் சைரன் ஒலிக்கவும் ஒரு ஆம்புலன்ஸை நான் பார்த்தேன் ஐங்கு தி ஆம்புலன்ஸ் டிரைவர் ஸ்கில்ஃபுல்லி நேவிகேட்டட் ட்ரூ தி டிராபிக் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் திறமையாக போக்குவரத்தில் சென்றார் த பாரமெடிக்ஸ் இன் தி ஆம்புலன்ஸ் ப்ரொவைடெட் ஃபர்ஸ்ட் எய்ட் டு த பேஷண்ட் ஆம்புலன்ஸில் உள்ள துணை மருத்துவர்கள் நோயாளிக்கு முதலுதவி அளித்தனர் தி ஆம்புலன்ஸ் ஸ்பெட் டவுன் தி ஸ்ட்ரீட் டுவோர்ட்ஸ் தி எமர்ஜென்சி ரூம் ஆம்புலன்ஸ் அவசர சிகிச்சை அறையை நோக்கி தெருவில் விரைவாக சென்றது வி ஹர்த் தி வீலிங் சைரன் ஆஃப் அன் அப்ரோச்சிங் ஆம்புலன்ஸ் அணுகும் ஆம்புலன்ஸின் அழும் சைரனை நாங்கள் கேட்டோம் ஒன்பது தி ஆம்புலன்ஸ் வாஸ் எக்விப்ட் வித் அட்வான்ஸ் மெடிக்கல் எக்விப்மெண்ட் ஆம்புலன்ஸில் மேம்பட்ட மருத்துவ உபகரணங்கள் பொருத்தப்பட்டிருந்தன பத்து தி ஆம்புலன்ஸ் சர்வீஸ் ப்ரொவைட்ஸ் அ வைட்டல் சர்வீஸ் டு த கம்யூனிட்டி ஆம்புலன்ஸ் சேவை சமூகத்திற்கு ஒரு முக்கிய சேவையை வழங்குகிறது